ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Sakkarai pongal குக்கரில் ஈஸியாக செய்யலாம். இந்த கிண்ணத்துக்கு நம்ம ஒரு கப் கப்பு அரிசி எடுத்துருக்கணும். அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கோம். இதுக்கு ரெண்டு மடங்கு வெல்லம், நெய் நாலஞ்சு ஸ்பூன், அண்டிப்பருப்பு, ஏலக்காய், கிறிஸ்மஸ் பழம். நம்ம செய்ய முறையை பார்ப்போம். அரிசியை குக்கரில் போடணும். நல்லா ஊற வச்சு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு போடணும். நம்ம எந்த கிண்ணத்தில் அரிசி எடுத்தோமோ அதுக்கு நாலு மடங்கு தண்ணி ஊற்றுறோம். குக்கரில் வெயிட் பண்ணி மூடி ஒரு நாலஞ்சு விசில் மட்டும் அடித்தா போதும். Sakkarai pongal வெந்துட்டான்னு பார்ப்போம். நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா மத்து விட்டுக்கணும். கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். அது நல்லா குழைவாக வந்துடும். நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ இந்த இதில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை அதில் போடணும். சிம்பிளாக அடுப்பில் வச்சுட்டு அப்படியே மெதுவாக அப்படி கிண்டி கொடுத்தா நல்லா ஒன்று போல் வந்துடும். பருப்பெல்லாம் சேர்க்காம வெறும் அரிசி மட்டும் சேர்த்து நம்ம பொங்கல் போட்டிருந்தா காலையில் மறுநாள் காலையில் கூட நல்லாயிருக்கும். பால் ஊற்றி பருப்புலாம் நம்ம போட்டால் அது பால்லாம் சில நேரம் புளிப்புத்தன்மை வந்துடும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு வெல்லம்லாம். இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் பொடி போடணும். ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு நல்லா கிளறு. இப்போ அளவு வந்து நம்ம பக்கா ப கணக்குன்னா காப்படிக்கு ரெண்டு உலக்கு வெல்லம் போடணும். ஒரு காப்படி அரிசினா ரெண்டு காப்படி உலக்குக்கு வெல்லம் போடணும். கிலோ கணக்குன்னா அரை கிலோ அரிசி வாங்கினா ஒரு கிலோ வெல்லம் வாங்கணும். நல்லா இனிப்பு வேணும்னா. இல்லை கம்மியாக வேணும்னா முக்கால் கிலோ போதும். அரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ அரிசி, இதுதான் அளவு.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளித்து அதில் போடலாம் அண்டி பருப்பெல்லாம். நெய்யை நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு அதிகமாக போடுதோமோ அதுக்கு தந்தால சக்கரை பொங்கல் நமக்கு நல்லா இருக்கும். இது நல்லா கிளறிக்கலாம். பொங்கலுக்கு இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. சக்கரை பொங்கல் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அதனால் இதை எல்லோரும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். இதை பார்த்து தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடலாம்.